கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த வாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்ல லாபம் இருக்குமானா கண்டிப்பாக உண்டு. ஸோ நான் பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய தொழில் முனைவராக வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வாரம் வாய்ப்புகள் பெரிய லெவலில் இருக்குது. இது வரைக்கும் திருமணம் எனக்கு டிலே ஆகிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. இந்த வாரம் உங்களுடைய பணப்புழக்கம், கையில் பணம் தனம் பொருள் இருக்குது. பட் அதற்கு தந்த செலவுகளும் இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் நம்ம ஏதாவது முயற்சி பண்ணால் சக்ஸஸ் பண்ணுவீங்களான்னா பெரிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். அமைதியாக ரொட்டீனாக உங்களுடைய லைஃப் என்னவோ அதை இந்த வாரத்தை ஸ்மூத்தாக கடத்திட்டு போங்க. யார் பேச்சையும் பெருசாக கேட்காதீங்க. மற்றவங்களுடைய அட்வைஸ் இந்த வாரம் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால் அது விஷயத்தில் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த வாரத்தில் உறவுகளால் நமக்கு நன்மை ஏற்படுற மாதிரி தோற்றம், ஆனால் பிரச்சனை தான் இருக்குது. நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளால் தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. பயணத்தால் ப்ராப்ளம், இது எல்லாமே இந்த வாரம் இருக்குது. பொறுமை நிதானமாக இருங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி நல்லாவே இருக்குது. Education, under education, higher education ரெண்டும் நல்லா இருக்குது. யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் போகிறேன், அதர் கண்ட்ரி போகிறேன், அப்ராட் போகணுங்கிறவங்க வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. அதுலேயும் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்குது. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலைக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். ஆல்ரெடி நீங்கள் உங்கள் ஜாபில் இருக்கீங்கன்னா உங்கள் வேலையில் உங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் சிவ வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வம் எதுவோ நல்லா கும்பிட்டு வாங்க.